என்னுடைய எனக்கு கள நிலவரம் நன்றாகவே தெரியும் கூட்டணியால் வெற்றி கூட்டணி கட்சிகள் அனைத்துக்கும் என்னுடைய மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்மளுடைய கூட்டணிக்கு வெற்றி ஆனால் சில சமயம் ஒரு தவறான புரிதல் கூட்டணியில இருக்கிறதுனால கூட்டணியால ஜெயிச்சோன்றதுனால நமக்கு என்னமோ ஒரு வேல்யூவோ நமக்கு வந்து ஒரு பங்களிப்போ இல்லை என்று சிலர் சித்தரிக்கின்றார்கள் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே எனக்காக உழைத்த குறிப்பாக ஆலங்கு திருமயம் நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தேர்தலிலே கூட்டணியால் தான் ஜெயிச்சோம் சந்தர்ப்பமும் சந்தர்ப்பம் கூட்டணியால் தான் ஜெயிச்சோம் கூட்டணியோடு இருக்கிறேன் கூட்டணி இல்லாமல் இருக்கிறேன் என்னுடைய தளநிலவரும் நன்றாகவே தெரியும் கூட்டணியாக வெற்றி பெற்றோம் கூட்டணி கட்சிகள் அனைத்துக்கும் என்னுடைய மனமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்மளுடைய கூட்டணிக்கு வெற்றி ஒரு தவறான புரிதல் கூட்டணியில இருக்கிறதுனால கூட்டணியால ஜெயிச்சோன்றதுனால நமக்கு என்னமோ ஒரு வேல்யூவோ நமக்கு வந்து ஒரு பங்களிப்போ இல்லை என்று சிலர் சித்தரிக்கின்றார்கள் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது நமக்கென்று ஒரு பெரிய வாக்கு வங்கி இப்பொழுது இந்த காலகட்டத்தில் இல்லை என்று நான் ஏற்றுக்கொண்டாலும் நடந்து முடிந்த தேர்தலிலே சிறுபான்மை மக்கள் நம்பிக்கையோடு நமக்கு அணிக்கு வாக்களித்தார்கள் என்றால் அது மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும் அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல ஒரு ஆட்சி வர வேண்டும் அந்த ஆட்சிக்கு ராகுல் காந்தி தலைமை தாங்க வேண்டும் என்பதற்காக தான் சிறுபான்மையை மட்டும் வாக்குகள் கொஞ்சம் வந்திருக்கலாம் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் நான் வந்து உரத்தோட சண்டை போடுறதே கிடையாது புள்ளி உரத்தோட சண்டை உண்மையாகவே அரசியலை வந்து கவனிக்காத புள்ளி ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பிரதான அரசியல் கட்சியாக சில யதார்த்த உண்மைகளை நான் சொல்ல வேண்டும் அதுக்கப்புறம் ரெண்டாவது அரசியல் கட்சியாகும் அப்புறம் மூணாவது அரசியல் கட்சியாகும் இன்னைக்கு நம்ம வேணா நம்ம சொல்லிக்கலாம் மூணாவது கட்சியா நான் தான் நம்பல நம்மளோட ரெண்டு மூணு கட்சி கொஞ்சம் நம்மள தொட்டுட்டாங்க நம்மளோட முன்னுக்கு வந்துட்டாங்க அதுதான் யதார்த்த உண்மை நமக்கு வாக்கு வந்து இல்லாவிட்டாலும் நாம் ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுது பொழுதுதான் சிறுபான்மை மக்கள் அந்த கூட்டணியை நம்புவாங்க குறிப்பாக தமிழ்நாட்டில் பிஜேபியை நிராகரிக்க வேண்டும் பிஜேபியை ஒழுக்க வேண்டும் பிஜேபி ஆட்சி மத்தியிலே வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் காங்கிரஸ் எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம் தான் மத்தியில் வாக்குறுதிப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்ள வேண்டும் மீண்டும் சொல்கிறேன் கூட்டணியால் தான் வெற்றி பெற்ற நாளைக்கு பத்திரிகை எழுதிறாதீங்க கூட்டணி இல்லாம தான் ஜெயிக்கிறேன் சொல்லல கூட்டணியால தான் ஜெயிக்கிறோம் ஆனா கூட்டணிக்கு நாங்களும் நல்ல வேல்யூ கொண்டு வரோம் என்பதை மட்டும் பதிவு என்னதான் எட்டு பேர் ஒன்பது பேர் எப்படி ஆனாலும் நான் கொடுத்து வச்சவங்க நான்

காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் பிரதிநிதித்துவம் கொண்டு வந்தால் தான் கட்சி இன்னும் உயிரோட்டமாக இருக்கும் என்பதை யாருக்கும் நாம் கூட்டணியாக இருக்கிறோம் என்பதை முழுமையாக உணர்ந்துதான் பேசுகிறேன் கூட்டணியை மதிக்கின்றேன் கூட்டணியுடைய நலத்திட்டங்களால் இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றோம் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் ஆயிரம் ரூபாய் மாதம் ஒரு மகளிருக்கும் அவருடைய அக்கௌண்ட் போறதுனாலே நமக்கு ஒரு பெரிய கணிசமான வாக்கு நம்முடைய கூட்டணிக்கு வந்தது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் முதலமைச்சருக்கு நல்ல பேர் இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்கிறேன் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் அதையெல்லாம் மனமாக பாராட்டுகிறோம் ஆனால் அரசாங்கத்திலே நாம் இல்லை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அரசியலிலே ஒன்று எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் இது ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும் இந்த ரெண்டு கட்டான கட்சியாகவே காங்கிரஸ் ஒரு நாளாக இருக்கிறது அதனால தான் நம்மளை வந்து யாரும் ரொம்ப நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க தேர்தல் நேரத்தில் நம்மளை சேர்த்துக்கிறாங்க தேர்தலுக்கு அப்புறம் நம்மளுடைய பொசிஷன் என்னன்ற யாருக்குமே தெரியாமல் போயிருக்கு ஆனால் கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகள் அப்படி இல்லை விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற அவர்களை தனித்தன்மையை தேர்தலுக்கு பின்னரும் உணர்த்திக் கொண்டே இருக்கிறார்கள் எப்படி உணர்த்துகிறார்கள் பொது பிரச்சனைகளை மக்களை பாதிக்கின்ற பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார்கள் அதில் நான் தயக்கம் காட்டுகிறேன் அந்த தயக்கம் போகவே வேண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பேச வேண்டிய விஷயம் நிறைய பேச வேண்டாம் நான் சொல்லவே பாராட்டுகிறோம் காலை உணவு திட்டத்தை பாராட்டுகிறோம் ஆயிரம் ரூபாய் மாத மாதம் கொடுக்கிறதை பாராட்டுகிறோம் முதலமைச்சருடைய அணுகுமுறையை கண்டிப்பாக பாராட்டுகிறோம் அதை பாராட்டும்போது அரசியல் கட்சியாக மக்கள் கவனத்தை ஈர்க்கும் அரசியல் கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நாம் பேசித்தான் ஆற்றலும் நம்முடைய மாவட்ட தலைவர் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஒரு கொலை செய்யப்பட்டார் இன்று வரைக்கும் யாரையும் கைது அதை பற்றி நாம் பேசுவது கிடையாது அதை பற்றி நாம் அதுக்கு முறையிடுவது கிடையாது அது இன்னும் அவரும் காப்போம் அது எப்படி முடியும் ஒரு தேசிய கட்சி இந்தியாவை ஆண்ட கட்சி தமிழ்நாட்டில் ஆண்டு கட்சியுடைய மாவட்ட தலைவர் இறந்து போகிறார் இன்னும் அதற்கு கூட நடக்கவில்லை ஒரு கைது கூட நடக்கும் அதையெல்லாம் மறந்தே போயிடும் அது எப்படி அதை பத்தி பேசாம அதை பற்றி முறையிடாமல் எப்படி நம்ம இருக்க முடியும் அதற்கு மேலாக இப்பொழுது பாத்தீங்கன்னா கூலிப்படை கொலைகள் நடக்கின்றன கூலிப்படைகள் கொலை நடக்கிறது மக்கள் மத்தியில் அச்சத்தை அதை பற்றி நம்ம கருத்தை கண்டிப்பாக சொல்ல அதை பற்றி கருத்து சொல்லும் பொழுது இந்த என்கவுண்டரை கண்டிப்பாக நம்ம கண்டிக்க வேண்டும் காவல்துறை என்கவுண்டரை செய்து ஏதோ சட்டம் ஒழுங்கு நடத்துறாங்க நினைச்சுக்காதீங்க கேச முடிக்கிறதுக்காக என்கவுண்டர் நடத்துறாங்க பரவலான பேசு அதை பத்தி பேசுறாங்க அதை பத்தி பேசும்போது மின் கட்டணத்தை பத்தி பேசிதான் திருமாவளவர்களுக்கு இருக்கும் உரிமை நமக்கு இல்லையா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கும் உரிமை நமக்கு இல்லையா நாமும் நம்மளுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்தால்தான் மக்கள் நம்மளை திருப்பி பார்ப்பார்கள் என்பது எந்த சந்தேகம் வந்தாங்க வந்தவங்க சொல்றாங்க வட்டார தலைவர் மாவட்ட தலைவர்

நீங்களே பாருங்க நம்ம கட்சி பக்கம் இளைஞர்கள் வருவது கிடையாது இப்ப இளைஞர்களெல்லாம் இது எதார்த்த உண்மை இளைஞர்கள் எல்லாம் என்ன போறாங்க புதுசா இருந்துருக்கிற சீமா கட்சி போயிருந்தாங்க இல்ல விஜய் கட்சி நான் குடி கூட போன மாதிரி போயிருந்தாங்க நம்ம கட்சி தான் வரது இல்லை ஏன்னா நடைமுறை அரசியல் இருக்கும் பிரச்சனைகள் சமுதாய பிரச்சனைகளை முன்வைக்காமல் நாம் இப்பயமாக இருப்பதால் தான் இந்த நிலை பெறுகிறது இதனால்தான் நாம் மற்றவர்களை நம்பி நம்பியே தேர்தலில் நிற்க வேண்டும் கூட்டணி இல்லாமல் நல்லா இருக்க தனிப்பட்ட முறையில் என்ன ஓட்டு வருதுன்னு நமக்கு தெரியும் அதெல்லாம் ஒண்ணும் நம்மளுடைய பலத்துக்கு மீறியதான் நம்ம பேச நம்மளுடைய நம்மளுடைய பல பலவீனம் நல்லா இருக்கும் தெரியும் அது இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி என்ற முறையில நம்மளுடைய கருத்தை பதிவு செய்யாமல் மக்கள் பிரச்சனை முன்வைக்காமல் நாம் என்றால் மக்கள் கவனத்தில் நாம் இருக்க மாட்டோம் மக்கள் கவனத்தை வந்துவிட்டன இளைஞர்களை ஈர்க்க பல கட்சிகள் ஐந்து ஆண்டுகளிலே மத்தியிலே ஆட்சிக்கு வரும் வாய்ப்பு நம்ம இருந்தாலும் தமிழ்நாட்டில் நாம் ஆட்சிக்கோ ஆட்சியிலே பங்குக்கோ வரும் நிலைக்கு நாம் மாற வேண்டும் என்பதுதான் இருப்போம் என்றால் நாம் வாடிக்கையாக நடந்து கொள்ளும் முறையில் இருந்து கொஞ்சம் மாற்றம் செய்து கொள்ள வேண்டும் அது மேல கீழே இருக்கு வட்டார தலைவர்களையும் மாவட்ட தலைவர்களையும் உடுப்பதால் மட்டுமே அந்த மாற்றம் வராது நம்மிடம் அந்த மாற்றம் வர வேண்டும் நம்முடைய கருத்திலே மாற்றம் வர வேண்டும் அந்த கருத்தை தெளிவாக மக்களுக்கு எடுத்து வைக்கும் வகையிலே அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்